சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். என்னென்னன் திரைப்படத்தில் வருகின்ற இந்த அற்புதமான வரிகளைத்தான் நீங்கள் இப்போது கேட்டீர்கள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நாடோடி என்கின்ற திரைப்படம் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் நடித்த படம் வெளிவந்தது. அதில் அவருடைய குரல் வளம் அவ்வளவு இனிமையாக இருக்கும். தத்துரூபமாக மிகையற்ற நடிப்பாக நடித்து எல்லோரையும் கவர்ந்திருப்பார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். ஒரு காட்சி, ஒரு கிராமத்தில் திருவிழா. அந்த திருவிழாவை ஒட்டி சாமியை ஊர்வலமாக கொண்டு வருகிறார்கள். சாமியை தூக்கி கொண்டு வருபவர்கள் மற்றவரை பார்த்து, ஐயா இது எங்க தெரு தான், இந்த தெரு பக்கமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆஹா அந்த தெரு பக்கம்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ட் பண்றாங்க இன்னொரு பார்ட்டி. உடனே சாமியை தூக்கிட்டு வந்தவங்க சாமியை கீழே வச்சிடுறாங்க. வச்சுட்டு அது எப்படி எங்க தெரு பக்கமாக போனாதான் நாங்கள் சாமியை தூக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேருக்குள்ளர ஒரு மாதிரி கைகலப்பு ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அந்த இடத்துல நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் வந்து ஆஜராகி, சாமி ஏன் கீழே வச்சுட்டீங்கன்னு கேட்கிறார். இந்த நியாயத்தை கேளுங்கய்யா, சாமியை தூக்குறதுக்கு மட்டும்தான் நாங்களாம், ஆனா எங்க தெரு பக்கமா சாமி வரக்கூடாதான் அப்படின்னு சொல்றாங்கய்யா அப்படின்னு உடனே, அப்படி யார் சொன்னாங்கன்னு நம்ம தலைவர் கேட்கிறார். ஒரு பார்ட்டி சொல்றாரு, எங்க பெரியவங்க சொன்னாங்க அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி சொன்னவங்க பெரியவங்களா இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொன்ன உடனே, உன்னை யாரும் நியாயம் சொல்றது கூப்பிடல, உன் வேலையை பார்த்துன்னு போ. அப்போ இன்னொரு பார்ட்டிக்கிறான் பாருங்க, அவன் சொல்றான், சாமியை தூக்கிக்கின்னு நாங்கள் சொல்ற மாதிரி வரலன்னா கொளுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பந்தம் வச்சுங்கிறவர்கிட்ட அதை பிடுங்க போறாங்க. நீ என்னையா கொளுத்துறது, நானே கொளுத்துறேன் அப்படின்னு சொல்லி பந்தம் வச்சிருந்தவர் கொளுத்த போனார் பாருங்க. நம்ம பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் கலவரம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க எதனா கொளுத்திட போறாங்கன்னு அந்த பந்தத்தை பிடிங்கிறார். அந்த நேரம் பார்த்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்த உடனே கலவரத்தை உண்டாக்கணவங்க அத்தனை பேரும் சென்னா வேணுமாய் செதறி ஓடி போறாங்க. நம்ம தலைவர் கையில பந்தம் இருக்கிறதுனால அவரை பிடிச்சிடுறாங்க போலீஸ். இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, உன்னை கைது பண்றேன் அப்படின்றாரு. ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. கோஷ்டி பூசல் உருவாக்குன, அதனால தான் நான் வந்துட்டு உன்னை கைது பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. பொன்மனச்செம்மல் அதிர்ச்சி ஆகி போய், நானா இல்லையே அப்படிங்கிறார். அதை வந்து நீ கோர்ட்டில் சொல்லு அப்படின்னு சொல்லி நம்ம தலைவரை கைது பண்ணி கோர்ட்டில் எடுத்து போய் நிறுத்திடுறாங்க. நீதிபதி சொல்றாரு, குற்றம் சாட்டப்பட்டுள்ள தியாகு நான் எந்த கலவரத்தையும் உண்டாக்கவில்லை என்று தெரிவிக்கிறார். ஆனால் அதற்கான சாட்சியங்களை அவரால் அளிக்க முடியவில்லை. ஆனால் போலீஸ் தரப்பில் தியாகு மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் அளிக்கப்பட்டுள்ளன. எனவே கோஷ்டி பூசலை தூண்டியதற்காகவும் பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்ததற்காகவும் தியாகுவுக்கு இந்தியன் பீனல் கோடு நூற்றி நாற்பத்தி ஏழாவது செக்ஷன் படி ஆறு மாத தண்டனை அளிக்கிறேன் என்று நீதிபதி தீர்ப்பை வாசித்துவிட்டு சென்று விடுகிறார். பார்த்தீர்களா? என்ன நிலையில் என்ன சொன்னார்? சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்த நம் பொன்மனச்செம்மல் குற்றவாளி, உண்மையை சொல்பவன் சதிகாரன் இந்த உலகத்துல. இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரன்னு நாலே வரியில முடிச்சிட்டாருங்க நாட்டு நடப்ப. பார்த்தீங்களா? அதை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நாடோடியில் தத்ரூபமான காட்சியாய் நமக்கு அளித்துள்ளார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அந்த படத்துல ஒரு பாட்டு, அந்த ஒரு நாள் ஆனந்த திருநாள் என்று நினைத்தால் என்னென்ன சுகமோ, பாதி விழிகள் மூடி கிடந்தேன், பாதி விழிகள் மூடி கிடந்தேன், பாவை மேனியிலே நீ பார்த்தாயே வெண்ணிலவே. பார்த்தீர்களா? இது போன்று தேன் சிந்தும் அற்புதமான பாடல்களை அடங்கிய திரைப்படம் தான் நாடோடி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.